வாங்க, இன்றைக்கி மோர் மிளகா போட்டு 6 நாள் ஆயிடுச்சு. நல்லா காய வச்சாச்சு. காய வச்சு நல்லா க்ளீனாக வத்தல் எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நான் போட்டது வந்து ஒரு கிலோ மிளகாய். இது இந்த 1 கிலோ மிளகாயில் வந்து நான் போட்டது வந்து தயிர், ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம், 2 ஸ்பூன் உளுந்து கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு இது மேலே அப்ளை பண்ணிவிட்டு தயிரோடு சேர்த்து உப்பு போட்டு வெயிலில் காய வச்சு 6 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி எடுத்தாச்சு. இந்த மிளகா வந்து ஸ்டப்பிங் மிளகா. இது வந்து பெரிய மிளகா. இது எங்கள் ஊரில் இந்த குண்டு மிளகான்னு நிறையா கிடைக்கும். இந்த சீசனில் தான் கிடைக்கும். அந்த மிளகாயை வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஸ்டப் பண்ணுறது. இதுக்குள்ளே வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், ஜீரகம், கொஞ்சோண்டு பச்சை மிளகா வச்சு அரைச்சி இதில் வந்து உள்ளுக்குள்ளே ஸ்டப் பண்ணிடுவோம். ஸ்டப் பண்ணி இதை காய வச்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகாயை வந்து நம்ம வெளியிலே வைக்கலாம். வெளியில் வச்சா வந்து கருப்பாக தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் பூச்சியெலாம் பிடிக்காது, கொஞ்சம் கருப்பாயிரும். ஆனால் நாங்கள் எப்பயுமே இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைப்பேன் நான். இதுவும் வந்து ஒரு படி மிளகா. இந்த மிளகாய் வந்து வெளியில் வச்சா சீக்கிரம் கெட்டு போயிடும். இதுக்கு காரணம் வந்து இதுக்குள்ளே நம்ம இந்த இதில் பருப்பெல்லாம் வச்சுருக்கிறோம்ல, அதனால இது சீக்கிரம் கெட்டுரும். இதை வந்து கட்டாயம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்கணும். இது வந்து சாப்பாட்டுக்கு எல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ நம்ம வந்து இதை பொரித்து காமிக்கிறேன். இதில் ஆயில் போட்டுக்குருவோம். இதுக்கு வந்து கட்டாயம் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றிடாதீங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லா இருக்காது. வேறு எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கிறலாம். சூடாகட்டும் எண்ணெய். நல்லா சூடாகணும்னா நம்ம பொரித்து ஒரு டப்பாவில், ஒரு கண்டெய்னரில் நல்லா போட்டு மூடி வச்சிட்டோம்னா சரி, அது அப்படியே இருக்கும். நம்ம வேணுங்கிற போது எடுத்துக்கிறலாம் அதை. ஆனால் இந்த மிளகாய் வந்து கட்டாயம் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் நம்ம வைக்கணும். வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மிளகாய் வந்து ரொம்ப காரம் இருக்காது. இது சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மிளகா இருந்தாலே போதும், நல்லா சாப்பிடலாம். இது சாப்பாடு என்ன சைட் டிஷ்ஷு நம்மளுக்கு வேறு தேவையே இல்லை, இதுவே போதும் நம்மளுக்கு. இதுலேயே கொத்தவரை வத்தல், கத்திரிக்காய் வத்தல்லாம் போடுவாங்க. இந்த வெயில் காலத்தில் எது எது கம்மி விலைக்கு கிடைக்குதோ நம்மளுக்கு டைம் இருக்கும் போது எல்லாம் நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே போட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறணும். இல்லாட்டினா அப்படியே மேலே வந்து செவந்துரும், உள்ளார வேகாமல் இருக்கும். இது வந்து வேகுது வேகலை அப்படின்னு சொல்லி நம்ம சில பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா செவந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துருவோம். அதுக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதை நான் பின்னாடி சொல்லித்தரேன் பாருங்கள் உங்களுக்கு. இவ்வளோதான் செவந்து போச்சு பாருங்கள். இதெல்லாம் அடங்கிடுச்சா அதோட நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மிளகாய் இது சீக்கிரம், இந்த மிளகாயை விட இந்த மிளகாய் வந்து சீக்கிரம் இதாயிரும். ஏன்னா நம்ம எல்லாமே காஞ்சிருச்சா, உள்ளுக்குள்ளே ஒரு விதையெல்லாம் ஒன்றும் இல்லை பாருங்களேன், உள்ளே போகும். இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே அப்படி எடுத்து வச்சிருவோம்ல, அப்படி எடுக்கக்கூடாது. இந்த ஆயில்லையே திருப்பி நம்ம எல்லா வறுத்ததையும் நம்ம ஒன்றா போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே திருப்பி வறுத்தது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். அடுப்பை அமர்த்திடணும். அமர்த்திட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா இது வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுக்காததெல்லாம் நல்லா வறுந்துடும். இந்த எண்ணெயிலே இருக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், கொஞ்சம் நேரம் ரொம்ப எண்ணெய் கரெக்டாக ஊற்றிக்கங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுக்கிறணும். அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நல்லா குடிச்சிக்கிறோம். அது குடிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். எடுத்த உடனே இப்படி தான் வைக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் நேரத்தில் எடுத்துடணும். உடனே எடுத்துடக்கூடாது. ஆஃப் பண்ணிட்டு எவ்வளோ வத்தல் இந்த மிளகா வத்தலும் சரி கொத்தவரலும் சரி வறுத்துட்டு, கட்டாயம் மிளகா வத்தல் வந்து வறுத்துட்டு மறுபடியும் திருப்பி எண்ணெயிலே அடுப்பை அமர்த்திட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். இந்த சூடு ஆறுற முடியும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆயில் ஃபுல்லாக அதில் போயிட்டு ரொம்ப காரமாக இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மிளகா வறுத்துட்டு வந்தாச்சு.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இந்த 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 குண்டு மிளகாயோடைய இது வந்து ரெசிபி வந்து வேணும்னு யாராவது கேட்டிங்கன்னா நான் போடுறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் நான் போட பார்க்குறேன் அந்த இது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட். இதுக்கு ரொம்ப ஈஸி. நான் இந்த மெத்தட் வந்து மிளகா கையை எரியாமல் எப்படி வந்து நம்ம மிளகா கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அது என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். அதை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you.